நம்மளோட பல வருஷ tamilcinema வரலாற்றில் எத்தனையோ திறமையான நடிகர்கள் பல வெற்றி படங்களை பார்த்துருக்காங்க. 100 படங்களையும் தாண்டி நடிச்சிட்ருக்காங்க. tamilcinemaவை பொறுத்த வரைக்கும் 100 படங்களை தாண்டி நடித்தது வெகு சில நடிகர்கள் மட்டும்தான். எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் தன்னோட 50வது படம் 100வது படம் ரெண்டுமே வெற்றி அடையிறது பெரிய சவாலாக இருந்திருக்கு. 50வது 100வது படங்களை மட்டும் இல்லாமல் 150வது படத்தையும் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்து இந்த சவாலில் வெற்றி பெற்றிருக்கிறது ரெண்டே ரெண்டு நடிகர்கள் மட்டும்தான். அந்த ரெண்டு நடிகர்கள் யாருன்னு இப்போ பார்க்கலாம். அதோட இந்த தமிழ் நடிகர் செஞ்ச சாதனையை இது வரைக்கும் எந்த நடிகரும் செஞ்சதில்லை, இனிமே செய்வாங்களா அப்படின்றதும் கேள்விக்குறிதான். அந்த நடிகர் யாரு, அவர் செஞ்ச சாதனை என்ன, ஏன் மற்ற நடிகர்கள் அதை செய்ய முடியல அப்படின்றதையும் பார்க்கலாம். 50வது 100வது 150வது படம் அப்படின்னு மூணுத்துலேயும் பிளாக் பஸ்டர் கொடுத்த ரெண்டு நடிகர்களில் நாம் பார்க்க போகிற முதல் நடிகர் கேப்டன் விஜயகாந்த். விஜயகாந்த் இது வரைக்கும் 154 படம் நடிச்சிருக்காரு. அவரோட 50வது படம் நீதியின் மறுபக்கம். இது 1985ஆம் ஆண்டு வெளிவந்துச்சு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு விஜயகாந்துக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. அவரோட 100வது படம் கேப்டன் பிரபாகரன். இது 1991 ரிலீஸ் ஆச்சு. இதுவும் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. இந்த படத்துலேருந்து தான் அவரை எல்லாரும் கேப்டன் அப்படின்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. விஜயகாந்தோட 150வது படம் அரசாங்கம். இது 2008 ரிலீஸ் ஆச்சு. இதுவும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சது. 50வது 100வது 150வது மூணு படங்களையும் பிளாக் பஸ்டர் கொடுத்த அடுத்த நடிகர் நடிகர் திலகம் sivaji ganesan. இவரோட 50வது படம் சபாஷ் மீனா. இது 1958ஆவது ஆண்டு வெளிவந்துச்சு. இந்த படம் தமிழில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுனால பல லாங்குவேஜஸில் ரீமேக் பண்ணப்பட்டு எல்லா லாங்குவேஜஸ்லையும் வெற்றி அடைஞ்சிருக்கு. sivaji ganesanோட 100வது படம் நவராத்திரி. 1964 வெளிவந்த இந்த படத்தில் நவரசங்களை வெளிப்படுத்துகிற 9 வேடங்களில் sivaji ganesan நடித்தது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்பட்டது. படமும் மிகப்பெரிய ஹிட்டாகி வசூலில் சாதனை படைச்சது. அவரோட 150வது படம் 1971 வெளிவந்த சவாலே சமாளி. இதுவும் மிகப்பெரிய அளவில் ஹிட்டான ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. ஒரு தமிழ் நடிகர் செஞ்ச சாதனையை இது வரைக்கும் யாருமே செஞ்சதில்லை, இனி செய்கிறதும் ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, நடிகர் திலகம் sivaji ganesan தான். sivaji ganesan தமிழில் 275 படங்களும், தெலுங்குல 9 படங்களும், ஹிந்தியில் 2 படங்களும், மலையாளத்தில் 2 படங்களும் நடிச்சிருக்காரு. மொத்தம் 288.
அது மட்டும் இல்லாமல் கௌரவ வேடத்துக்கு மட்டும் 17 படங்களை நடிச்சிருக்காரு. இவரோட 200வது படம் திரிசூலம் 1979 வெளிவந்த இதுவும் பிளாக் பஸ்டர். இந்த திரிசூலம் படம் கன்னட நடிகர் ராஜ்குமார் நடித்து வெளிவந்த சங்கர் குரு அப்படின்ற படத்தோட ரீமேக். அவரோட 250வது படம் நாம் இருவர் 1985 வெளிவந்துச்சு. அதுவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அவரோட 275வது படம் புதிய வானம் 1987 வெளிவந்துச்சு. இது ஹுகுமத் அப்படின்ற ஹிந்தி படத்தோட ரீமேக். புதிய வானமும் நல்ல வெற்றி படமாக அமைஞ்சது. 250 படங்களுக்கு மேலே ஹீரோவாக நடித்து சாதனை படைத்த ஒரே தமிழ் நடிகர் sivaji ganesan மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் the best actor அப்படின்ற அவார்டு வாங்கின முதல் இந்திய நடிகரும் sivaji ganesan தான். இப்போ நீங்களே சொல்லுங்கள், 250 படங்களுக்கு மேலே ஹீரோவாக நடிக்கிறது சாதாரண விஷயமா? சிவாஜி போன்ற மிக திறமையான நடிகர் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய வரம்னே சொல்லலாம். சிவாஜியை பற்றின உங்களோட கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்டில் பதிவிடலாம். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.